NARPAVI யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்தோட வாஸ்து டிப்ஸ் நிறைய இன்னைக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, பயன்படுத்துங்க. ரெகுலரா எல்லாரும் துளசி மாடம் எங்க வச்சிருக்கீங்க உங்க உங்க வீட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் எண்பது சதவீத நபர்கள் வடகிழக்குல தான் வச்சிருக்கீங்க. பழைய காலத்துலயும் வடகிழக்குல தான் வச்சிருந்தாங்க. ஆனா அது போன்ற அது போல ஒரு மேடை அமைச்சு வடகிழக்குல துளசி வச்சிருந்த வீடுகள் எல்லாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அங்க யாருமே இருக்கிறது இல்ல. பொருளாதார இழப்புகளையும் நிறைய சந்திச்சவங்களா தான் இருப்பாங்க. அப்ப இந்த செடி துளசி அப்படிங்கிறது ஒரு பெண், வடகிழக்கு அப்படிங்கிறது ஆணோட திசை. அப்ப அந்த இடத்துல இந்த பெண்ணுக்குரிய துளசி, இந்த துளசி செடியை வளர்த்தும் போது அந்த மனையோட அந்த வீட்டோட ஆண் சக்தி எல்லாத்தையும் உறிஞ்சிரும். அந்த இடத்துல வந்து ஆண்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்காது. ஆண்கள் இருந்தாலும் டம்மியா தான் இருப்பாங்க. ஆண்களோட எண்ணிக்கையும் குறைவா தான் இருக்கும். இது என்னோட ஆய்வுல நான் எடுத்த ஒரு விஷயம், என்னோட ரிசர்ச்ல. அதனால வடகிழக்குல யாருமே வந்து ஒரு துளசி செடி தொட்டியில வச்சோ துளசி மாடம் வச்சோ தீபம் ஏத்துறதெல்லாம் ரெண்டாவது. செடி வடகிழக்குல துளசி வச்சிங்கனாவே உங்கள உங்க வீட்டோட ஆண் வந்து எந்த வேலைக்கும் போக மாட்டேங்க, சோம்பேறியா இருப்பாங்க. ஆண்கள் மூலமா உங்களுக்கு வருமானம் வராது. இது எல்லாமே பல இடங்கள்ல நான் ஆய்வு பண்ணிட்டேன், ரிசர்ச் பண்ணிட்டேன். அதனால வடகிழக்குல துளசி செடி வைக்காதீங்க. தென்கிழக்குல வச்சுக்கோங்க, தென்கிழக்குல வச்சுக்கோங்க, வடமேற்குல வச்சுக்கோங்க. அது போலவே வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டு பகுதிகள்லயும் இந்த துளசி செடி வைக்காதீங்க. இது பெண்ணுக்குரிய செடி. பெண் செடிகள்லயும் பெண் செடி ஆண் செடின்னு இருக்கு. மரங்கள்லயும் ஆண் செடி, ஆண் மரம் பெண் மரம் இருக்கு. ஆணுக்குரிய திசையில பெண் செடிகளையோ பெண் மரங்களையோ பெண் விலங்குகளையோ, ஒரு நாயே வளர்த்துறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு பெண் நாய் வளர்த்தணுமா ஆண் நாய் வளர்த்தணுமான்னு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். இதெல்லாம் வச்சாதான் சிறப்பு. அந்த இடத்துல ஆண் நாய் வளர்த்த வேண்டிய இடத்துல பெண் நாய் வளர்த்துனீங்கன்னா அந்த இடத்துல என்ன அந்த பெண் நாய்க்கு ஆணுக்கு உண்டான பாதிப்பை அந்த பெண் நாய் கொடுத்துரும். அப்ப ஒவ்வொன்றையும் அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு செடிகள் மரங்களை வளர்த்துறது சிறப்பு தரும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.